முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை நான் சொல்லும் இந்த இடத்திற்கு போய் விட்டு வா தங்கமே. போன பிறகு பார், உன்னுடைய உயிரான துணை உன் பேச்சை மட்டுமே கேட்பார். நீ என்ன சொன்னாலும் அதையே சரியென்று சொல்வார். உன்னுடைய வாழ்க்கை மொத்தமாக மாறி விடும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்து ஆக வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேறிய வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. அதே சமயம் உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை வந்து சேராது தங்கமே. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களின் மீது எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதுதான் தவிர எந்த ஒரு வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். நாளை என்னுடைய ஆலயத்திற்கு சென்று எனக்கு தரிசனம் செய்து 6 தீப விளக்குகள் ஏற்றி என்னுடைய முழுமையான தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அப்பொழுதிலிருந்து உன்னுடைய உயிரான துணை உன் பேச்சை மட்டுமே கேட்பார் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் சொல்லி நீ அழுகின்ற அந்த நேரம் உன் துணையின் நேரமும் மாறிவிடும். உன்னுடைய துணை இத்தனை நாட்களாக இப்படி இருந்தவர் அதே போல் இல்லாமல் தலைகீழாக மிகவும் நல்ல மனிதராக மாறி விடுவார். நீ என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லும் விதத்தில் உன்னுடைய துணை இனி வந்து விடுவார் தங்கமே. அப்படியே நான் செய்து விடுவேன். இனி வாழ்க்கையில் எந்தவித கஷ்டம் இல்லாமல் நீயும் உன்னுடைய துணையும் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றீர்கள்.
அப்பா எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது. நான் உங்களிடம் கேட்டது எல்லாம் எனக்கு நீங்கள் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்கின்றீர்கள். இருந்தும் என்னுடைய துணை மட்டும் என் பேச்சை கேட்டு நடந்தால் போதும் என்று நீ சொன்னாய் அல்லவா தங்கமே. அதனால்தான் இந்த முடிவை நான் எடுத்து விட்டேன். இனி உன்னுடைய துணை உன் பேச்சை மட்டுமே கேட்பார். அதற்கான முழு தரிசனத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.